Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் தை மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். மெயினாக இந்த மாதத்தில் நமக்கான வருமானம் எப்படி இருக்கும். இந்த வருமானத்தை நம்ம ரெண்டு விதத்தில் ஏர்ன் பண்ணுறோம். ஒன்று, நம்ம இடத்துல வேலை பார்க்குறோம், அதன் மூலமாக நமக்கு வருமானம் வரணும். இன்னொரு பக்கம் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், பிஸ்னஸ் மூலமாக நமக்கு ஏர்னிங் வரணும். இந்த மாதம் முதல்ல நம்முடைய வேலை எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் நம்முடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது, டோட்டலாக நம்ம வருமானம் எப்படி இருக்குது பார்க்க போகிறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ், ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் இது அத்தனைக்கும் உரியவர் யார் அப்படின்னா சனி பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? அவர் வந்து நல்ல பொசிஷனில் இருக்காருன்னா நார்மலாக தான் இருக்கார். ரொம்ப உங்களை பொறுத்த வரைக்கும் ஆறுதலான விஷயம் என்னன்னா, உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் யார் இருக்காருன்னா ராகு இருக்கார், குரு பகவான் பார்க்குறார். இதெல்லாமே எதுன்னா வேலை என்பது உத்தரவாதமாக இருக்குங்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ வேலை, நீங்கள் ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கீங்க, ஆர் நல்ல ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறீங்க, ஆர் ஒரு எம்என்சியில் இருக்கிறீங்க, இல்லது கவர்மெண்ட் ஜாப்லேயே இருக்கீங்க. அது நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், எனி அதர் குவாசி கவர்மெண்ட்டாக இருக்கலாம், எந்த நாட்டு கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸில் ராகு இருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு, வேலை கிடைப்பதற்கு அல்லது வேலை பார்ப்பதற்கு இதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஏன்னா உங்களுடைய பத்தாம் இடத்துல குரு வேறு இருக்கார். பத்தும் நம்முடைய ப்ரொஃபஷன் தான். அங்கேருந்து குரு நம்முடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆக எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் வேலைக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களுடைய வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்கணும். எஃபர்ட் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அல்லது இன்க்ரிமெண்ட் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன், அல்லது போனஸை நீங்கள் எதிர்பார்த்து கிடைக்கிறதுனா போனஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அல்லது ஏதாவது ஹைக் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். டோட்டலாக நீங்கள் ஏதாவது ஒரு மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய மானிட்டரி இடம் இடத்த பொருளாதார இடத்த குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஏதோ ஒரு விதத்தில் பொருள் வருவதற்கான வாய்ப்பு, பணம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நம்முடைய சர்வீஸில் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சனி முதல்ல சொன்னேன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்குறாரு. ஆக நான்காம் இடம் அப்படின்னாலே திருப்தியற்ற ஒரு மனநிலைன்னு அர்த்தம் வேலையில். ஸோ நீங்கள் உங்களுடைய வேலையை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய வேலையில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவார்.
உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க, சப்பார்டினேட்டும் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு சலிப்புத்தன்மை எல்லாம் பார்த்துங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி பகவான் நான்காம் இடத்தை பார்த்தாலே அன்சாட்டிஸ்ஃபைட் ஜாப்னு அர்த்தம். நீங்கள் பெரிய பொசிஷனில் இருக்கீங்க, டாப் ரேங்க்கில் இருக்கீங்க, நல்ல வேலையில் இருக்கீங்க, சம்பாத்தியம் நல்லா இருக்குது, ஆனாலும் ஒரு திருப்தியற்ற அன்சாட்டிஸ்ஃபைட் ஜாப் இருக்கும், வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கும். இதை சனி பகவான் தன்னுடைய பங்குக்கு செய்வார். அதனால் நீங்கள் வேலையில் அவசரப்பட வேண்டாம். யாரெல்லாம் நீங்கள் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் வேண்டாம். கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறது, change of place, change of company, change of profession எதுவும் இந்த மாதம் பண்ணிடாதீங்க. அல்லது இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போட்டுறாதீங்க, அடக்கி வாசிங்க. அடுத்தபடியாக உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் எப்படி இருக்கும்? உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. சொந்த பிஸ்னஸ், பிஸ்னஸில் ரெண்டு இருக்குது. நாம் சொந்தமாக பண்ணக்கூடிய தொழில் அல்லது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணக்கூடிய தொழில். ஃபஸ்ட்டு நீங்கள் சொந்தமாக பண்ணக்கூடிய பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்தபடியாக நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க, பார்ட்னர் லாபம் அடைவார், அவருக்காக நீங்கள் பெரிய லெவலில் உங்கள் உழைக்க வேண்டிய காலம். ஆனாலும் கூட ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங், அன்சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். அடுத்தபடியாக இந்த பிஸ்னஸே நம்ம ரெண்டு விதமாக பிரிக்கிறோம். ஒன்று ப்ரொடக்ஷன் சார்ந்தது, உற்பத்தி சார்ந்தது. Another side sales and service. உற்பத்தி சார்ந்த துறை எப்படி இருக்குன்னு பார்க்குற போது நல்லா இருக்குது. உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் சரி, மாஸ் ப்ரொடக்ஷன் சைடில் இருந்தாலும் சரி, இந்த மாதம் கெயின் இருக்குது. அடுத்தபடியாக சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போதும் அது இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் சுமாராக தான் இருக்குது. ஆக பிஸ்னஸ் டோட்டலி லாபம். பட் மேனுஃபேக்சரிங்கை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. சேல்ஸ் அண்ட் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் அடக்கி வாசிங்க. அதில் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், நம்முடைய பணம் முடங்குவதற்கான வாய்ப்பு போத் are side ரெண்டுமே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் போராடி தான் லோன் வாங்கணும். அது இல்லாமல் வழக்குகள் இருக்குங்கிறவங்க வழக்குகளில் ஜெயிப்பதற்கு போராட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. ஏதாவது பெரிய லெவலில் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு. அல்லது கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்தீங்கன்னா நார்மலான ரிசல்ட்டு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நான் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்து காத்திருக்கேன்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் உண்டு. பட் இவ்வளவு நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம் உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். அதிலே உங்களுடைய ஆறாம் இடத்துல ராகு இருக்கார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கார், சதய நட்சத்திரம். ராகு அப்படின்னாலே உடல் ஆரோக்கிய குறைவு, உடலில் இனம் காண முடியாத வியாதிகள். இவர் பொதுவாகவே ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத வியாதிகளை உருவாக்குவார். பத்தாம் வரைக்கும் குறிப்பாக்குறார். யாரெல்லாம் ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, உடம்புல உள்ளூர் இருக்கக்கூடிய வியாதிகள் உள்ளவங்க ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள். குறிப்பாக கட்டி, தேம்பல், கேன்சர் இருக்கிறவங்க. ஸோ இந்த மாதத்தில் எனக்கு பெருசாக லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி பயப்படாதீங்க. இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலங்கள் இருக்குது. கிட்ஸை எதிர்பார்த்து காத்திருக்கோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது பெருசாக ஒன்றும் சக்ஸஸ்ஃபுல் ஆகிற மாதிரி இல்லை, அடக்கி வாசிங்க. உங்களுடைய ட்ராவலில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு ட்ராவல் தொடரும். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் என்டர்டைன்மெண்ட் உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். எதிர்பாராத டூர், எதிர்பாராத ட்ராவல் இதுவுமே உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு. எங்கேயாவது கெஸ்ட்டாக நீங்கள் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கான சுச்சுவேஷன், இதெல்லாம் பெரிய லெவலில் இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி நல்லா இருக்குது, பட் வருமானம் நார்மல். அரசியலில் இருக்கீங்கன்னா நல்லா அந்தஸ்தோடு இருப்பீங்க. உங்களுடைய எதிரிகளை ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. இந்த மாதத்தில் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், பெருசாக ரிட்டர்ன் இல்லை. எல்லா விதமான யூக வணிகங்களுமே அப்படி தான் இருக்குது. அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், கேசினோவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக டீல் பண்ணுங்கள். இந்த மாதம் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் அடக்கி வாசிங்க. ஆக kanni ராசியில் பிறந்த உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நார்மலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை உண்டு. பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் அத்தனையும். ஃபர்தராக நீங்கள் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். எதிர்பாராத நட்பு வட்டாரம் இதான் ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், அவர்களால் வாழ்க்கையில் நன்மை, இது அத்தனையும் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விநாயகருடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்களோ ஜீவ சமாதி போங்க, அவங்களை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக துர்க்கையை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் முழுவதுமே பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிடுங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.